அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு ராம் ஆனந்த், சவுதி அரேபியா. ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் அந்த ஜாதகர் காதல் திருமணம் செய்திருப்பார் என்பதையும், காதலித்து இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும், அல்லது பெற்றோரை எதிர்த்து பதிவு திருமணம், திருட்டு கல்யாணம் நடக்கும், அல்லது காதலித்து திருமணம் நடக்காமலும் காதலர்கள் இருவரும் சம்மதத்துடன் பிரிவதற்கும் மேலே குறிப்பிட்ட சம்பவங்களுக்கு பாவ கிரக தொடர்புகள் மற்றும் தசாபுத்திகள் எவ்வாறு இருக்கும் என்பதை விளக்குமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயான்னு கேட்டிருக்காரு. ரொம்ப அற்புதமான கேள்வி. அதாவது பொதுவாக வந்து ஜாதகத்தில் வந்து ஐந்தாவது பாவம் 7 தொடர்பு கொண்டார். ஒரு ஜாதகத்தில் ஐந்தாவது பாவம் 7 தொடர்பு கொண்டிருந்தால் நாம் நம்மளுடைய தகுதி என்னவோ அந்த தகுதிக்கு சமமான நபரை நம்ம லவ் பண்ணுவோம். அதனால் வந்து அது நம்மளுடைய அந்தஸ்து என்னவோ தகுதி என்னவோ அதற்கு சமமான ஒரே கம்யூனிட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி படிப்பு, ஒரே மாதிரி சமூக அந்தஸ்து, இதனால் வந்து அந்த திருமணம் வந்து எளிதாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா ஐந்தாம் பாவம் 7ங்கிறது ஏழாவது பாவத்தை நாம் சமூக அங்கீகாரம்னு சொல்லுவோம். சமூக அங்கீகாரம்னா அந்த சமூகத்தில் எல்லாரும் வந்து அதை வந்து ஏற்றுக்காங்க. ஒரு சாதாரணமாக பார்க்கும்போதே அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் தான் இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரே படிப்பு, வயது வித்தியாசத்தில் பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரு 2 வயசு 3 வயசு தான் பெண் வந்து கம்மியாக இருக்காங்க. ஓரளவுக்கு ஒரே கம்யூனிட்டி, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த லவ்ங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அதான் 7ங்கிறது 8வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் 12வது பாவமாக இருக்கிறதால, 7ங்கிறது 8க்கும் 12க்கும் 8 12வது பாவமாக இருக்கிறதால அங்கே 7 வேலை செய்யும் போது 8 12 வேலை செய்யாது, எதிர்மறையாக அது நடக்காது. அப்போ போகிற போக்கில் வந்து எல்லாரும் ஒரு அங்கீகாரம் கொடுத்துறதால அதை வந்து ஒரு காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏழாவது பாவங்கிறது ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறுதல் அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சாகவே வரும். அதேமாதிரி ஐந்தாவது பாவம் 11 தொடர்பு கொண்டாலும் கூட ஓரளவுக்கு அந்த திருமணம், இந்த லவ்ங்கிறது ஓரளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். இப்போ 7க்கு அடுத்த ரெண்டாவது ரேங்க்கு 11 எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டு வீட்டார் ஓரளவுக்கு சம்மதிச்சிருவாங்க. சுக்கிரனும் அதே மாதிரி, அதாவது ஐந்தாவது பாவம் வந்து 7ன்னு தொடர்பு கொள்ளும் போது சுக்கிரன் 6வது வீட்டையோ அல்லது வந்து உங்களுக்கு 8 12 6 8 12 தொடர்பு கொள்ளாமல் இருக்கணுங்கிறது ஒரு பொது ஒரு விதியாக எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா அது கிரக காரகம் அப்படிங்கிறதால.
இங்கே பெற்றோரை எதிர்த்து திருமணம் செய்தல் அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, பதிவு திருமணம், திருட்டு கல்யாணம் சொல்கிறார். திருட்டு கல்யாணம்ன்றது ரகசிய திருமணம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் அதை. அப்போ அதாவது ஐந்தாவது பாவம் 8 தொடர்பு கொண்டு, நட்சத்திரம் 8 தொடர்பு கொண்டு, உபநட்சத்திரம் 7 தொடர்பு கொண்டா ஒரு பிரச்சனை வந்து அப்புறம் சால்வ் ஆகிடுன்னு எடுத்துக்கலாம். திருட்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்க, அப்புறம் சேர்த்துக்குவாங்கன்னு எடுத்துக்கலாம். அதேமாதிரி அதே ஜாதகத்தில் 12வது வீடு 7 காமிச்சாலும் கூட 8வது வீடு 7 ஐந்தாவது பாவம் வந்து உங்களுக்கு, அதாவது ஐந்தாவது வீடு வந்து உங்களுக்கு 8ன்னு தொடர், 8ஓ 12ஓ ஏதோ வகையில் தொடர்பு கொண்டாதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வரும். ஓகேங்களா? அது ஐந்தாவது வீட்டு சப்லாடு நல்லா இருந்தாலும் கூட ஐந்தாவது வீட்டு ஸ்டார் லாடோ ஐந்தாவது வீட்டு சப் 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 லாடோ 8 12 தொடர்பு கொண்டு அதனுடைய புத்திகள் நடக்கிற காலகட்டத்தில் இந்த சம்பவம் நடக்குதுனாலும் கூட இந்த மாதிரி வரலாம். ஓகேங்களா? ஆனால் காதலித்து திருமணம் நடக்காமல் போகிறதுனா ஐந்தாவது பாவம் 4 10 தொடர்பு கொண்டால் இந்த மாதிரி இருக்கும். 4 10 தொடர்பு கொள்ளும் போது கொஞ்சம் மெச்சூரிட்டி திருமணம் 5க்கு அது பாதகமான பாவமாக போயிடுறதால அது வந்து ரெண்டு பேரும் வந்து விட்டுட்டு போகிறது, அதாவது ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிற மாதிரி. 4 10ன்னு பார்க்கும்போது பெரிய அளவுக்கு ஒரு எதிர்ப்பு இல்லாமல் ரெண்டு பேரும் அறிவுபூர்வமாக சரி வேண்டாம், உன் வேலையை நான் பார்த்துறேன், என் வேலையை நீ பார்த்துக்கிறேன்ட்டு போயிடுவாங்க. அப்போ 4 10ங்கிறது சமாதானமாக பிரிஞ்சுட்டு போகிற மாதிரி. ஓகேங்களா? அதனால் இங்கே என்ன அப்படின்னா ரொம்ப பேர் கட்டுறது இதெல்லாம் ஐந்தாவது பாவத்துடைய சப்ளாடு 3 8, ஐந்தாவது வீட்டு சப்ளாடு நின்ற நட்சத்திரம் வந்து மூணாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் சப்ளாடாக இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப ஓடி போகிறது, அசிங்கப்படுறது, அவமானப்படுறது, இந்த மாதிரிலாம் வரும். அது ஐந்தாவது வீட்டு சப்ளாடு 3ஐயும் 8ஐயும் தொடர்பு கொண்டா நட்சத்திரம் 3 உபநட்சத்திரம் 8னாலும் பிரச்சனை தான். அல்லது நட்சத்திரம் 3 நட்சத்திரம் 8 உபநட்சத்திரம் 3னா பிரச்சனை வந்து அப்புறம் சால்வ் ஆகிடுன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதனால் வந்து இங்கே மெயின் வந்து சம்மதத்தில் நடக்கணும்னா எல்லாருக்கும் வந்து அஞ்சாம் பாவம். அதனால தான் அஞ்சாம் பாவம் 7னா நம்ம லவ் மேரேஜ்னு ரொம்ப உறுதியாக சொல்கிறோம். ஏன்னா அந்த லவ் வந்து ஈஸியாக சக்ஸஸ் ரேட்டை நோக்கி போகுது. இதே ஐந்தாவது பாவங்கிறது 4 இருந்தாலும் திருமணம் ஆகலாம். ஏன்னா அவங்களுக்கு நடக்கிற தசா புத்தியில் 3 இருந்தால் அந்த நாலாவது வீட்டை உடைச்சிரும். ஓகேங்களா? அதாவது என்னன்னா ஐந்தாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு ஈஸியாக என்ன சொல்கிறது, மற்றவர்களை மயக்கக்கூடிய அந்த கவர்ச்சி இருக்குன்னு எடுத்துக்கணும். ஏதோ ஒரு கவர்ச்சி, பேச்சாற்றலோ அது உடல் கவர்ச்சியோ ஏதோ ஒன்று இருக்கும். ரெண்டாவது வந்து ஈஸியாக நடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஐந்தாவது பாவம் 7 தொடர்பு கொண்டால் நடிக்கக்கூடிய நபர்கள், விருந்தோம்பல் பண்ணக்கூடிய நபர்கள். அதனால் வந்து டக்குன்னு கோபம் வராது, மென்மையாக இருப்பாங்க. அதனால் என்ன ஆகுனா அது வந்து ஈஸியாக வந்து இந்த லவ்வுக்கு சாதகமாக அமைஞ்சு போயிடும். இது ஐந்தாவது பாவம் 4ன்னு தொடர்பு கொள்ளும் போது யதார்த்தமாக இருப்பாங்க. அதாவது என்ன சொல்கிறது, நடிப்போ அல்லது மற்ற இதுவோ அவங்களுக்கு பெரிய அளவுக்கு தெரியாது.
உள்ளது உள்ளபடியாக இருக்கிற மாதிரி ரொம்ப லாஜிக்கான எண்ண ஓட்டங்கள் இருக்கிறதால அது வந்து லவ் வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகாமல் போயிடுது. ஆனால் ஐந்தாவது பாவம் 4 தொடர்பு கொண்டவங்களாம் பெரும்பாலும் வந்து 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் அது மாதிரி பண்ணுறாங்க. 30 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகலை, ஆஃபீஸில் ஒரே பொண்ணு, ஒரு பொண்ணு இருக்குது, அது அதுக்கும் மேரேஜ் ஆகலை, அதுக்கும் கிட்டத்தட்ட 28 வயசு ஆகிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இவர் வந்து லவ், இது லவ்னு சொல்ல முடியாது, இது வந்து அதாவது பயோடேட்டா வாங்கி அதுக்கப்புறம் நம்ம லவ் பண்ணலாமான்னு யோசிச்சா அது அஞ்சாம் பாவம் 4 தொடர்பு கொள்கிற மாதிரி. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம் சார்.